அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒரே ஒரு வரியை கொண்ட உன்னதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை நீயத்து வச்சாலே போதும், சும்மா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா நான் ரெண்டு நாள் முன்னாடி தான் இந்த ஒரு வார்த்தையினுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டேன். உடனே நான் எனக்கு ஒரு பெரிய தேவை இருந்தது, அதற்காக நான் நியத்து வச்சேன். ஏன்னா இது ஒரு லைன் தான், ஆனால் இந்த ஒரு லைனுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, நன்மை கிடைக்கட்டும், இன்னும் என்னுடைய துவாவும் கிடைக்கட்டும் அப்படின்னு தான் நான் வந்து நியத்து வச்சேன். சுபஹானல்லாஹ், நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். நீங்களும் நியத்து வைங்க, சுபஹானல்லாஹ், நீங்களும் இதே வார்த்தையை நீங்கள் சொல்வீங்க. நான் எந்த அளவு நியத்து வச்சேன், எந்த வார்த்தையை நான் நியத்து வச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு என்னுடைய ரப்பு தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நீங்கள் எதாக இருந்தாலும் கேட்கணும். டவுட்டே வரக்கூடாது. சில சகோதரிகள்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, ரொம்ப வருஷமாக துவா கேட்குறேன் கிடைக்கல. அப்புறம் சில பேரெல்லாம் ரொம்ப அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையே சோதிச்சு பார்ப்பாங்க. ஏளனமாக பார்க்கக்கூடியவங்க, ஏளனமாக கமெண்ட் பண்ணுறவங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நம்ம வந்து அல்லாஹ்வை சந்தேகிக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு எந்த விதமான பலனுமே கிடைக்காது. நீங்கள் சந்தேகம் படுறீங்க அப்படின்னா நீங்கள் அமல்களை செய்யாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். ரொம்ப நம்பிக்கையோட உறுதியான ஈமானோட என்னுடைய ரப்பு என்ன படைச்சவங்கிட்ட நான் கேட்குறேன், அவன் தருவான் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை வைங்க. அடுத்து இன்னொரு விஷயம், நம்ம எப்படிப்பட்ட ஒரு அமலை நம்ம செய்ய போகிறோம், அது எவ்வளவு சிறப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஏன்னா நிறைய பெரிய அமல்கள் இருக்குது, நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய அமல்கள் இருக்குது. அதற்கு கண்டிப்பாக நான் சொல்வேன் நிறைய நன்மைகளும் கிடைக்கும், நிறைய பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். ஆனால் அதே போல் ஒரு சில சின்ன அமல்களில் அதற்கு ஈக்குவலான நன்மை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும், நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. நிறைய பேர் நிறைய பெரிய அமல்கள் செய்ய முடியாது அப்படின்னு சங்கடப்பட்டுக்குவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சங்கடத்தோட ஓதுறது அமல் செய்கிறது எல்லாமே வந்து அல்லாஹ்வே விரும்ப மாட்டான், அது வந்து முஸ்தஹப்பில் சேராது. நீங்கள் ரொம்ப விரும்பி ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, என்னால் இது முடியும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது செய்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், அதைத்தான் அல்லாஹ் விரும்புவான். அதுதான் முஸ்தஹப்பான செயல். அந்த மாதிரி தான் நான் இந்த ஒரு சின்ன ஒரு அமலை நான் நியத்து வச்சேன். நான் எத்தனை முறை நியத்து வச்சேன் அப்படின்னா, நான் வந்து மூவாயிரம் முறை ஓதுறதாக நான் நியத்து வச்சேன். சுபஹானல்லாஹ், நான் இன்னும் ஓதவே இல்லை. எனக்கு அந்த ஒரு பெரிய சந்தோஷத்தை அல்லாஹ் தஆலா தந்தான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு எனக்கு இன்னுமே எனக்கு கூடுதலான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால தான் இதை ஒரு பதிவாகவே நான் போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். அது என்ன வார்த்தை, அதற்கு என்ன சிறப்பு இருக்குது, நான் எப்படி சில சிறப்புகளை நான் வந்து கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது என்ன திக்ருனா, அழகான ஒரு குட்டி செலவாத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஹக்கி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபி தமிழ் எல்லாத்துலேயுமே நான் போட்டிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் ஓதுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹக்கை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை தான். இதில் ஒரு சலவாத்தம் இருக்குது, துவா கேட்கக்கூடிய நடைமுறையும் இதில் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இதை ஓதனா என்ன நடக்கும் அப்படின்னா, இதை யார் ஒரு முறை சொல்கிறாங்களோ, ஒரே ஒரு முறை சொல்கிறாங்களோ, அப்படியே வானவர்கள் நிறைய பேர் அதை கொண்டு போய் நபியவர்கள் கிட்ட கொடுக்குறாங்களாம். ஏன்னா செலவாத்து ஓதணும் அப்படின்னா நபியவர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கப்படுது. இது சஹீஹான அறிவிப்புகளில் வருது. எனவே இந்த ஒரு செலவாத்தை நம்ம ஓதும்போது அதை மலக்குமார்கள் அப்படியே கொண்டு போய் நபியவர்கள் கிட்ட ஒப்படைக்கிறாங்களாம். இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. அப்போது நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், நபி அவர்கள் கிட்ட சொல்லும் போதே இவங்க சொல்லுவாங்களாம், இந்த உங்களுடைய ஹக்கை கொண்டு இந்த அடியார் வந்து அல்லாட்ட துவா கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த அடியாருக்காக நீங்களும் துவா கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்களாம். நபி அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடுவாங்களாம். இந்த பூமியில ஏன் படைப்புக்கள்ல யாருடைய வார்த்தையை அல்லாஹ் தாலா செவிசாய்ப்பான் அப்படின்னா அது ரசூல்லாவினுடைய வார்த்தை மட்டும்தான். எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த சிறப்பை கொடுக்கல. நமது ரசூல்லா மட்டும் கையேந்தி துவா கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா அப்படியே மறுக்காம கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு அழகான செலவாத்தை முன்னிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. நீங்கள் நிறைய முறை ஓதுங்க. ஒரு தடவை ஓதுனாலே நம்முடைய துவாவை வானவர்கள் கொண்டு போகிறாங்க. நீங்கள் எவ்வளவு முறைகள் வேணும்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நீங்கள் அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா நூறு முறை நீங்கள் நியத்து வச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓதுங்க. சுபஹானல்லாஹ், இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைச்சி போயிடும். என்னுடைய ஹாஜத் பெருசாக இருந்தது, அதற்காக நான் ஐயாயிரம் முறை ஓதுறேன் அப்படின்னு நான் நியத்து வச்சேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பெரிய காரியங்கள் இருந்தது அப்படின்னா மூவாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நியத்து வைங்க. அதை நல்ல முறையில் நிறைவும் செய்யுங்க. நமக்காக ரசூல்லா துவா செய்வாங்க. அவங்களுடைய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது. சலவாத்தே துவா கபூல் அம்சம்தான். எனவே நம்ம ஒரு சின்ன அமலை நம்ம தேர்ந்தெடுக்கணும், அது பல வகையில் நமக்கு சிறப்பு கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த சின்ன அமல் போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் மிகச்சிறந்த நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, கேட்ட நிமிடத்தில் கண்மூடி கண் திறப்பதற்குள் நமக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய இந்த அழகான செலவாத்தை நாம் அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதி பலனடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம்.
மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள். இன்னும் ஹைப் அப்படின்ற ஒரு புது ஆப்ஷனை வந்துட்டு யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுங்க. இது நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.